சென்னையில் இன்று வெளியிடப்பட்ட பா.ம.க தேர்தல் அறிக்கையில் சமூக நீதி, மாநில தன்னாட்சி, நதிகள் இணைப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. மூன்று லட்சம் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும், மகளிருக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகளும் அளிக்கப்பட்டுள்ளன.
சென்னையில் இன்று வெளியிடப்பட்ட பா.ம.க தேர்தல் அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுக்கான மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாக நடத்துவதற்கு பா.ம.க வலியுறுத்தி வெற்றி பெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இடஒதுக்கீட்டுக்கான ஐம்பது விழுக்காடு உச்சவரம்பு நீக்கப்படும். அனைத்து சமூகங்களுக்கும் அவற்றின் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை. நடுவண் அரசின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டில் கிரீமி லேயர் முறை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வி வேலைவாய்ப்பில் மகளிருக்கு முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை. தனியார் நிறுவனங்களில் எண்பது விழுக்காடு பணியிடங்களை உள்ளூர் மக்களுக்கு ஒதுக்க சட்டம் கொண்டு வரப்படும். மாநில தன்னாட்சி குறித்து ஆராய்ந்து பரிந்துரைப்பதற்காக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையில் புதிய ஆணையம் அமைக்க வலியுறுத்தப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. நடுவண் அரசின் வரி வருவாயில் ஐம்பது விழுக்காடு மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை. உச்சநீதிமன்ற கிளையை சென்னையில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வேளாண் விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்க தனி சட்டம் நிறைவேற்ற பா.ம.க வலியுறுத்தும். ஒரு குவிண்டால் நெல்லுக்கு ரூபாய் மூன்றாயிரம், ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் ஐந்தாயிரம் கொள்முதல் விலை நிர்ணயிக்கப்படும். அறுபது வயதை கடந்த உழவர்களுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் ஓய்வூதியம் வழங்கப்படும். நடுவண் அரசில் வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். தொழில் திட்டங்களுக்காக வேளாண் விளை நிலங்கள் கையகப்படுத்த தடை விதிக்கப்படும். என் எல் சி மூன்றாவது சுரங்கம் மற்றும் முதல் இரண்டாம் சுரங்கங்களின் விரிவாக்கத்திற்கு தடை விதிக்கப்படும். குறிப்பிட்ட காலத்திற்குள் என் எல் சி நிறுவனத்தை தமிழகத்திலிருந்து அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் உரிமைத் தொகை வழங்கப்படும். உள்ளாட்சி அமைப்புகளில் மகளிருக்கான இடஒதுக்கீட்டை இப்போதுள்ள முப்பத்து மூன்று விழுக்காட்டில் இருந்து ஐம்பது விழுக்காடாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். அரசு ஊழியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தப்படும். கல்வி பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு மாற்றப்படும். அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இடஒதுக்கீட்டை கட்டாயமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்தியாவில் அனைவருக்கும் இலவச மருத்துவ சேவை வழங்கப்படும். புதிய மருத்துவக் கல்லூரிகள் தொடங்குவதற்கும் மாணவர் சேர்க்கை இடங்களை அதிகரிப்பதற்கும் தேசிய மருத்துவ ஆணையம் விதித்துள்ள தடை நீக்கப்படும். மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வில் இருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெற நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுச்சேவை பெறும் உரிமைச் சட்டம் கொண்டு வரப்படும்.
போதைப்பொருள் கடத்தலை தடுக்க நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்கும். போதை மருந்து கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தங்கள் செய்யப்படும். போதைப்பொருள் கடத்தலை தடுக்க தவறும் மாநிலங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து மாநிலங்களிலும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும்படி மாநில அரசுகளை நடுவண் அரசு கேட்டுக்கொள்ள பா.ம.க நடவடிக்கை எடுக்கும். புகையிலை பொருட்களின் விலையை அதிகரித்து விற்பனையை குறைக்கும் நோக்குடன் நூறு விழுக்காடு தீமை வரி விதிக்கப்படும். தனிநபர் வருமான வரி விலக்கு வரம்பை ரூபாய் மூன்று லட்சத்தில் இருந்து ரூபாய் ஏழு லட்சமாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். இந்தியாவில் தற்போதைய நிலையில் ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி இரண்டு அடுக்குகளாக குறைக்கப்படும். பெட்ரோல், டீசல் ஜிஎஸ்டி வரி வரம்புக்குள் கொண்டு வரப்படும். அன்புமணி ராமதாசின் இடைவிடாத முயற்சியால் அடிக்கல் நாட்டப்பட்ட தருமபுரி மொரப்பூர் இடையே புதிய தொடர்வண்டி பாதை அமைக்கும் பணிகளை ஓராண்டில் நிறைவேற்றி முடிக்க பா.ம.க நடவடிக்கை எடுக்கும். தமிழ்நாட்டில் கிடப்பில் போடப்பட்டிருக்கும் அனைத்து தொடர்வண்டி திட்டங்களுக்கும் போதிய நிதி ஒதுக்கீடு செய்து விரைந்து செயல்படுத்தி முடிக்க வலியுறுத்தப்படும். தமிழக மீனவர்கள் சிங்கள கடற்படையினரால் கைது செய்யப்படுவதை தடுக்க நிரந்தர தீர்வு காணப்படும். எட்டாவது அட்டவணையில் உள்ள தமிழ் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மொழிகளையும் தேசிய அலுவல் மொழியாக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் வழக்காடு மொழியாக தமிழை அறிவிக்க பா.ம.க பாடுபடும். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க நடுவண் அரசை வலியுறுத்தி அந்த முயற்சியில் வெற்றி பெறும். தேர்தல்களில் அரசியல் கட்சிகள் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் பிரதிநிதித்துவம் கிடைப்பதை உறுதி செய்யும் நோக்குடன் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அறிமுகம் செய்யப்படும். இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட அனைத்து சிறுபான்மையினருக்கும் அவர்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்க நடவடிக்கை எடுக்கும்படி வலியுறுத்தப்படும். பிற பிற்படுத்தப்பட்டோருக்கான இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீடு தொடர்பாக நீதிபதி ரோஹிணி ஆணையத்தின் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள அனைத்து பரிந்துரைகளையும் செயல்படுத்தும்படி நடுவண் அரசை பாட்டாளி மக்கள் கட்சி தீவிரமாக வலியுறுத்தும். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு தனி மாநில தகுதி வழங்க நடுவண் அரசை பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தும் என்பது உட்பட பல்வேறு அம்சங்கள் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன.